அனைவருக்கும் வணக்கம். உள்ளத்திற்கு ஒரு கப் தேநீர். புத்தர் ஒரு கிணற்றடியில் அமர்ந்திருந்தார். அங்கே கிணற்றுக்குள்ளிருந்து ஒரு அலறல் சத்தம் வந்து கொண்டிருந்தது. பலவிதமான கூக்குரல்கள் கேட்டன. என்ன என்று எட்டி பார்த்தார். அது கிணறல்ல, ஒரு நரகப் படுகுழி. அதிலிருந்து பலவிதமான பேர் ஐயோ காப்பாற்றுங்கள், கடவுளே காப்பாற்றுங்கள், இறைவா காப்பாற்றுங்கள் என்று அலறல் சவுண்டு வந்தது. அப்போது புத்தர் எட்டி பார்த்தார். அதை பார்த்தவுடன் உள்ளே ஒரு தடியான மிகவும் கொடூரமான ஒரு முகம் கொண்ட ஒருவன் அலறினான். யாரோ எட்டி பார்ப்பதை பார்த்தவுடன், சுவாமி கடவுளே என்னை காப்பாற்றுங்கள், மகான்களே என்னை காப்பாற்றுங்கள் என்று அலறினான். சற்று புத்தர் தன் மனக்கண்ணில் கண்டார், இவன் என்ன செய்திருக்கிறான் என்று. அவன் மிக பெரும் கொலையும் கொள்ளையும் செய்து தன் வாழ்க்கையை நடந்து வந்தவன். சரி, இவன் அனுபவிக்க வேண்டியது சரியதான் என்று விட்டுவிட்டார். இருந்தும் மனம் கேட்கவில்லை. இவன் ஏதாவது ஒன்றாவது நல்லது செய்திருக்க மாட்டானா என்று ஞான திருஷ்டியில் பார்த்தார். அப்பொழுது நடந்து செல்கையில் ஒரு சிலந்தி போய்கொண்டிருந்தது. அதை மிதிக்காமல் செல்ல வேண்டும் என்று காலை தாண்டி வைத்தான். அந்த ஒரே ஒரு செயல் மட்டும்தான் அவனிடம் நல்ல செயலாக இருந்தது. சரி, ஒன்றாவது செய்திருக்கிறானே என்று புத்தர் எண்ணி எண்ணி உடனே புத்தர் கையில் ஒரு சிலந்தி வந்தது. அந்த சிலந்தியிலிருந்து நூலிழை கீழே சென்றது. சென்றவுடன் இதை பிடித்து மேலே வா என்று சொன்னார் புத்தர். என்ன, இந்த இதை பிடித்தா, இதை எப்படி என்னை தாங்கும் என்று கேட்டான். ஆமாம் என்று அமைதியாக கூறினார் புத்தர். உடனே அவன் பிடித்து மேலே வர பார்த்தான். நல்லா ஸ்ட்ராங்காக இருந்தது. ஒரு அற்பமான நூலிலை தான் அவனை காப்பாற்றுகிறது. மேலே வந்தான். வந்தவுடன் சிறிது தூரம் வந்தவுடன் அவனுக்கு கீழே இருந்த நிறைய பேர்கள் வந்து உடனே கூட வர ஆசைப்பட்டு அவனை காலை பிடித்து தொங்கி கயிற்றை பிடித்து ஏறி வந்தார்கள். என்ன, இத்தனை பேர் ஏறி வந்தால் என்ன செய்வது என்று மேலே போனான். சற்று மேலே ஏறி சடார் என்று தன் இடுப்பில் இருந்த வாளை எடுத்து கீழே அறுத்தான். அவர்கள் அனைவரும் கீழே விழுந்து விட்டார்கள். சரி, இனி நாம் மேலே செல்லலாம் என்று முயன்றவுடன் அதுவும் அன்று கீழே விழுந்தது. அவன் செய்த ஒரே ஒரு புண்ணியம் அவனை காப்பாற்றியது. அவன் செய்த இந்த பாவ செயலால் அதுவும் அருந்துவிட்டது. நன்றி நண்பர்களே, வணக்கம்.